ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது N S B C Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. நாம் இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோம்னாக்கா seeman அவரை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு தலைவன் தன்னை பின்பற்றுவதற்கு லட்சோப லட்சம் தொண்டர்கள் இருக்கும் பொழுது எப்படி பேச வேண்டும்? அவருடைய வார்த்தைகள் அவரை பின்பற்றுபவர்களுக்கு வழிகாட்டுவதாக இருக்க வேண்டும். ஆனால் seeman பேசியிருக்கும் வார்த்தைகள் எல்லாம் அவர்களை வழிகெடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மற்ற கட்சியில் உள்ள தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மெச்சூரிட்டியான உள்ளவங்க, முப்பது வயசு நாற்பது வயசு அப்படின்னு அந்த கடையில் இருப்பாங்க. ஆனால் சீமானை பின்பற்றக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் பாய்ஸ், பத்தாவது படிக்கிறவன், பன்னெண்டாவது படிக்கிறவன், காலேஜ் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுற இது மாதிரி தான் போல தான் அவரை வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு அரசியலை பற்றி எந்த விதமான அரிச்சுவடியும் தெரியாது. seeman பேசுவது மட்டும்தான் அரசியல் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் அந்த தம்பிகளும் தங்கைகளும். அப்படிப்பட்ட நிலையில் அவர் எப்படி பேச வேண்டும், ஆனால் அவர் எப்படி பேசி கொண்டிருக்கிறார் என்பதை பற்றி தான் கொஞ்சம் பேச போகிறோம். இன்னைக்கு kallakurichi யில், இப்போ இன்னைக்குன்னா இன்னைக்கு இல்லை, கடந்த சில தினங்களுக்கு முன்பாக kallakurichi யில் கள்ள கள்ள அதாவது விஷம் அதிகமான மெத்தனால் அதிகம் கலக்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சமயத்தில் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் போய் பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. இதற்காகத்தான் இதை இதை பற்றி பேசும்போது தான் சீமானுடைய சொன்ன வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, எதிர்கட்சிகளும் எதிர்கட்சி தலைவரும் முதலமைச்சரும் இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்க மாதிரி நீங்களும் குடிச்சு செத்து போயிடுங்க, உங்களை ஒழிக்கிறதுக்காகத்தான் நாங்கள் இருக்கோம், நீங்கள் எதிர்த்து என்ன பிரயோஜனம் அப்படிலாம் பேசுகிறாரு. இது தனிநபர்கள் செய்த தவறு இருந்தாலும் கூட அரசாங்கம் இதற்கு பொறுப்பேற்றுக்கொண்டு தங்களுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருப்பதால் அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கொண்டு இதை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர் பேசும் வார்த்தைகள்லாம் திமுக தான் சாராயம் கள்ளச்சாராயம் விற்க சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த கட்சியினுடைய ஒரு நபர் வந்து வீடியோ போட்டிருக்காரு, கள்ளச்சாராயம் விற்கும் திமுக அப்படின்ட்டு. அதே போல தான் இந்த சீமானும் அளவு கடந்து பேசிட்டு இருக்காரு. நீங்கள் செத்து போயிடுங்க, நீங்கள் எதுக்கு உயிரோடு இருக்கீங்க, உங்களை ஒழிக்கிறதுக்காக தானே இருக்கோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் செத்து போக வேண்டும் என்று ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் பேசுகிறார். இது தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படியெல்லாம் இன்னைக்கு இப்போ இப்போ நான் கேட்குற கேள்வி என்னன்னாக்கா, இந்த கள்ளச்சாராயம் கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக விற்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இப்போ கடந்த மூன்று வருடங்களாக திமுக ஆட்சியில் இருக்குது. ஓகே, திமுக அந்த திமுகவுடைய இந்த தொண்டர்களும் அரசு அதிகாரிகளும் எல்லாமே இணைஞ்சு தான் அதை விற்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அதற்கு முன்பாக அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு, அவங்களும் சமூகத்தோடு தான் இந்த நடந்துருக்கு அப்படின்னு சொன்னால் கூட, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் இப்போ பொங்குறார்ல கள்ளச்சாராயத்துக்கு எதிராக, அந்த ஊரில் நாம் தமிழர் கட்சி யாருமே கிடையாதா? மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் யாருமே கிடையாதா? யாருமே சொல்ல மாட்டாங்களா? ஏன் அவங்களும் சொல்லியிருந்துருக்கலாமே, இப்படியெல்லாம் கள்ள kallakurichi யில் வந்து இப்படி சாராயம் வந்து கள்ள அளவுக்கு அதிகமாக கள்ளச்சாராயம் விற்கப்படுது, இதை இதை எடுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க அப்படின்ட்டு உங்களுடைய கட்சி தொண்டர்கள் வந்து சொல்லி எந்த சமயத்தில் நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கீங்க, போராட்டம் பண்ணியிருக்கீங்க? திராவிட கட்சிகள் தான் கள்ளச்சாராயத்துக்கு உடந்தையாக இருக்குது அப்படின்னு குற்றம் சாட்டும் seeman, சீமானை கட்சி சேர்ந்தவர்கள் யார் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி seeman எத்தனை ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியிருக்கிறார்? இன்னைக்கு அவர் பேசுகிறார் மோசமாக. இதற்கு முன்பாக இந்த கள்ளச்சாராயத்தை ஆதரிக்கிற மாதிரி இந்த seeman என்னென்னலாம் பேசியிருக்கார் தெரியுமா? குழந்தை பிறந்த பிறகு எல்லாருக்கும் சீனி தண்ணி தொட்டு வச்சு தான் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு எப்படி தெரியுமா, சாராயத்தை தொட்டு வச்சாங்க அப்போ அப்படின்னு பேசியிருக்கார் இந்த seeman. வீடியோலாம் இருக்குது, வந்துட்டுருக்கு. அதற்கு பிறகு இன்னொரு வீடியோ பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருனாக்கா, எனக்கு அரசியல் நான் போராடுவேன், எனக்கு அரசியல் செட் ஆகலைனாக்கா நான் பாட்டுக்கு ராமநாதபுரத்தில் போய் ஒரு பத்து ஏக்கர் நிலம் வாங்கி நிலத்தை வாங்கி விவசாயம் பண்ணுவேன், அதுவும் செட் ஆகலையா கரிமூட்டம் போடுவேன், அதுவும் செட் ஆகலையா சாராயம் காய்ச்சி விற்பேன். இதையும் seeman தான் பேசியிருக்கார். ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் சாராயம் காய்ச்சி விற்பேன் அப்படின்னு சொன்னாக்கா அவரை பின்பற்றக்கூடிய தம்பிகளும் தம்பிகள் என்ன எப்படி எடுத்துப்பாங்க? ஓ, பொழைக்கிறதுக்கு வழி சாராயம் சாராயம் காய்ச்சி விற்கலாமா, நம்ம தலைவரே சொல்கிறாரே அப்படின்னு தான் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக seeman சாராயம் காய்ச்சி விற்பேன் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ வந்து ஓவரா பேசுகிறார். கள்ளச்சாராயத்தை விற்கிறதே பார்த்தீங்கன்னா திமுக தான் விற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு குற்றம் சாட்டிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கல்லை அனுமதிக்கணும், தமிழ்நாட்டில் வந்து கள்ளுக்கடையை திறக்கணும் என்பதுதான் சீமானின் முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. seeman திருக்குறளை நீங்கள் தூக்கி பிடிப்பீங்க, உயர்வாக பேசுவீங்க. அந்த திருவள்ளுவர் கல்லுண்ணாமை என்ற ஒரு அதிகாரத்தை எழுதியிருக்கார். கல் உண்பதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னென்ன என்பதை குறித்து கல்லுண்ணாமை என்ற ஒரு அதிகாரத்தையே எழுதியிருக்கார். திருக்குறள்லாம் படிக்கிற படிச்சிருக்கீங்களா? படிக்கிற ஐடியா இருக்கா? கொஞ்சம் படிச்சு பாருங்க. கல்லுண்ணாமைன்னு ஒரு அதிகாரமே இருக்குது. இதை இதே இவர் சொல்கிற இதே கருத்துக்கிறது தான் அண்ணாமலை சொல்கிறார். கள்ளுக்கடை திறக்கணும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை திறந்தாக்கா விவசாயிகள் செழிப்பாங்க, யாருக்கும் இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை. அது வந்து கல் என்பது உடலுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு பானம், அது வந்து போதை தரக்கூடியதும் அதே நேரத்தில் உடலுக்கு நன்மை தரக்கூடியது, வலுவு தரக்கூடியது அப்படின்லாம் பேசுகிறாங்க. பெரும்பாலான கருத்துக்களை பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபியும் நாம் தமிழர் கட்சியும் ஒரே கருத்துல தான் இருப்பாங்க. சீமானும் மோடியும் ஒன்று, அதை புரியாதவங்க வாயில மண். இதுதான் வந்து அரசியல் பாலப்படங்களை அறிந்த எல்லோரும் புரிந்து வைக்கக்கூடியது.
இதை புரிஞ்சுக்காத தம்பிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா seeman வந்து மோடிக்கு எதிராக பேசுகிறாரு, பயங்கரமாக பேசுகிறாருப்பா அப்படின்ட்டு விட்டில் பூச்சிகளாக விழுந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய பொருளாதாரத்தை அவருக்கு கொடுத்து இவர்கள் ஓட்டாண்டி ஆட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியில் நல்லா இருக்கக்கூடிய நபர் யாருனாக்கா நம்பர் ஒன் seeman மட்டும்தான். அதற்கு பிறகு அந்த மாநில நிர்வாகி இருக்காங்க, அவங்க மட்டும்தான். மற்றபடி அந்த கட்சியில் உள்ள தொண்டர்கள் யாருமே நல்லா இல்லை. கடந்த தேர்தல்களில் பல தேர்தல்களில் போட்டியிட்டு தங்களுடைய சொத்து இதெல்லாம் செல்வத்தை எல்லாம் இழந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் ரோட் நட் ரோட்டில் தான் நிற்கிறாங்க. யார்கிட்டையும் ஒன்றும் இல்லை. ஒரு தேர்தலில் போட்டிக்கிட்டவங்கள மறு தேர்தலில் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நிற்க வைக்க மாட்டார் seeman. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் ஜெயிச்சு மேலே வரணும், கட்சியை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறலாம் வருவார். அவர் நீ கட்சியை வளர்க்குறது, கட்சியை நடத்துறதுக்கு காரணமே மற்ற கட்சிகள்கிட்ட பணம் வாங்கிட்டு கட்சி நடத்துறது தான். அதனால தான் தமிழ்நாட்டில் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இது வரைக்கும் யாருமே ஜெயிக்காமல் அந்த கட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலையும் என்னுடைய வாக்கு சதவீதம் ஏழு சதவீதம் உயர்ந்துருச்சு, எட்டு சதவீதம், ஒம்பது சதவீதம், வருஷம் வருஷம் ஒவ்வொரு பர்சன்டேஜ் ஒவ்வொரு தேர்தலையும் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு காமிச்சாக்கா அதனால என்ன யூஸ் இருக்குது? யாருக்கும் எந்த பயன் கிடையாது. ஆனால் அந்த தம்பிகள் வந்து தம்பி தங்கைகள் வந்து தங்களுடைய பொருளாதாரத்தை வந்து தங்கைகள்லாம் அந்த அளவுக்கு ஜாஸ்தியாக பணம்லாம் கொடுக்க மாட்டாங்க. தம்பிகள் தான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். என்ன தங்களுடைய பொருளாதாரத்தை நம்ம உடல் மண்ணுக்கு உயிர் சீமானுங்கிற மாதிரி தாங்கள் ஈட்டக்கூடிய பொருளாதாரத்தில் பெரும்பகுதியை அவருக்காக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கெல்லாம் கொஞ்சம் சுதாரிச்சுக்கணும். ஒரு தலைவன் என்பவன் உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவனாக இருக்கணும். ஆனால் இவர் இவருடைய சொன்ன இவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் நம்பிட்டு அதே போல் நடந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு நல்ல மனிதராக வாழ முடியாது. தற்குறி முண்டங்களை தான் தெரியணும். ஓகேயா? இதுதான் கல நிவா கல யதார்த்தம். இதை புரிஞ்சுங்க. seeman வந்து சொல்லுக்கும் செயலுக்கும் பல கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு கொண்டவர். அதனால் அவரை நம்பாதீங்க, நம்பி போய் நாசமாக போகாதீங்க.